ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar channel. உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஷோல நிறைய சினிமா நியூஸ் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். ஸோ நேற்று வந்து நான் இந்த வெள்ளிக்கிழமை வந்து ஒரு 3 தமிழ் படங்கள் எனக்கு தெரிஞ்சு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் பேபி அண்ட் பேபி அப்படின்னு இன்னொரு படமும் இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இது வந்து ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னராக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே சமயத்தில் நிறைய எமோஷனல் சீக்வன்சஸும் இந்த படத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. யோகி பாபுவும் ஒன் ஆஃப் the லீட்ஸாக பண்ணுறாரு. ஜெய் வந்து இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணுறாரு. சத்யராஜ் இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணுறாரு இந்த படத்தில். அதுக்கப்புறம் கவுண்டமணி அவர்கள் நடித்துல இன்னொரு படமும் இந்த வாரம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கடுத்து முக்கியமான அப்டேட்ஸ்க்கு போயிடலாம். வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு ரெட்ரோ படத்துலேருந்து ஒரு சாங் வரப்போகுது. அதாவது ஒரு நாள் முன்னாடியே 13th retro படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. படம் வந்து மே 1ஆம் தேதி கிராண்ட் ரிலீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூர்யா வந்து கண்டிப்பாக ஒரு மாஸ் பிளாக் பஸ்டர் ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு அவங்க ஃபேன்ஸ் வெயிட் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கும் அந்த எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ இந்த படம் அதை மாதிரி அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. அது இல்லாமல் கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ட் பண்ணுறாரு. கார்த்திக் சுப்புராஜ்னாலே கண்டிப்பாக மாசா ஒரு பயங்கரமான சூப்பரான ஒரு படம் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்து கார்த்தி 29 சொல்லி ஒரு போஸ்ட் ரிலீஸ் ஆயிருந்தது. டானாக்காரன் படத்தை இயக்கின தமிழ் தான் வந்து அவரோட அடுத்த படத்தை இயக்க போறாரு. இந்த படத்துல வடிவேலு ஒரு இம்பார்ட்டன்டான கேரக்டர் பண்றாரு அப்படின்னு சொல்லப்படுது. படத்தோட ஷூட்டிங் கூட சீக்கிரமே ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கார்த்தியை பத்தி சொல்லும்போது சர்தார் 2 பத்தி பேசாம இருக்க முடியாது. சர்தார் 2 படத்தோட ஷூட்டிங் ஆல்மோஸ்ட் 75% to 80% முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. படம் வந்து இந்த வருடம் மோஸ்ட் ப்ராப்ளி மே ஆர் ஜூன்ல வந்து படம் ரிலீஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சர்தார் பார்ட் 1 வந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த படம் எப்படி இருக்கும் அப்படின்னு வரும் நாட்களில் பார்க்கலாம். அதை பற்றின அப்டேட்ஸும் நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுழல் வந்து நீங்கள் அமேசான் ப்ரைமில் பார்த்துருப்பீங்க. அதோட சீசன் 2 வந்து பிப்ரவரி 28ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறாங்க அமேசான் ப்ரைமில். கண்டிப்பாக சுழல் 1க்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது ஆடியன்ஸ் கிட்ட. அதே மாதிரி சுழல் 2க்கும் நல்ல வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். காதலிக்க நேரமில்லை இந்த படத்தை பற்றி கண்டிப்பாக சொல்லணும். தமிழ் சினிமாவில் ஒரு டிஃப்ரெண்ட் அட்டம்ப்ட் அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் ஹிட்டு, அந்த ரகமான ஒரு படம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படம் வந்து இப்போ நெட்ஃப்ளிக்ஸில் ஓடிடி ப்ரீமியராக அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் போய் பாருங்கள். இந்த படம் வந்து இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏற்ப ஒரு திரைப்படம் அப்படின்னு தான் சொல்லணும். ஜெயம் ரவி நல்லா நடிச்சு கொடுத்துருப்பாரு. நித்யா மேனன் ரொம்ப அற்புதமாக இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. அப்புறம் நீக் படத்தோட ஒரு ஆடியோ லான்ச் கம் ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அது நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் அப்படிங்கிற ஒரு படம். ஸோ அதில் வந்து அந்த படத்தோட ஆர்டிஸ்ட் அப்புறம் தனுஷ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணல, அவங்களே அந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுற மாதிரி ஜிவி வந்து வந்திருந்தாரு. ஸோ இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் நல்லாவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி டிராகன் படத்துக்கான ஒரு ப்ரெஸ் மீட்டும் ரீசெண்டாக வச்சுருந்தாங்க. அதுலேயும் வந்து நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யமாக அந்த டீம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு படமும் பிப்ரவரி 21ஆம் தேதி தேட்டருக்கு ரிலீஸ் ஆக போகுது. ஜிவி பிரகாஷ் பற்றி பேசிட்டோம். அவர் வந்து ரீசெண்டாக ஒரு ட்வீட் போட்டிருந்தாருங்க, ஒரு ஸ்பெஷல் ப்ராஜெக்ட்டுக்கு நான் ஒர்க் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ப்ராஜெக்ட்? எனக்கு தெரிஞ்ச குட் பேட் அக்லிக்கான பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. ப்ளஸ் சாங்ஸ் எல்லாமே சாங்ஸ் ஆல்ரெடி கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் பேக்ரவுண்ட் ஸ்கோர் உட்காந்துருப்பாரு அப்படின்னு எனக்கு தோணுது. அது இல்லைன்னா கிங்ஸ்டன் படத்துக்காக பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஸ்டார்ட் பண்ணுறாரா அப்படின்னு தெரியல. ஏன்னா கிங்ஸ்டன் வந்து அவரே ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணி அந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி குட் பேட் அக்லி அஜித்துக்கு வந்து பயங்கரமான ஒரு படமாக, அதாவது பயங்கரம் அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணல, சூப்பரான ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா அஜித் ஃபேன்ஸ்லாம் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறது குட் பேட் அக்லி. விடாமுயற்சி இன்னும் தேட்டர்ஸில் நல்லா தான் போயிட்டு இருக்கு. இதே மாதிரி நிறைய அப்டேட்ஸோட இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.